மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பதினொன்று ஹூத், ஆயத்து நூறு முதல் நூத்தி இருபத்தி மூன்று வரை. இவை சில ஊர்களின் வரலாறுகள் ஆகும். இவற்றை நாம் உமக்கு எடுத்துரைக்கின்றோம். இவற்றில் சில உள்ளன, சில அழிபட்டும் போயின. அவர்களுக்கு நாம் அநியாயம் செய்யவில்லை. எனினும் அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள். உம் இறைவனிடமிருந்து கட்டளை வந்தபோது அல்லாஹ்வின்றி அவர்கள் அழைத்துக் கொண்டிருந்த அவர்களின் தெய்வங்கள் எதுவும் அவர்களுக்கு எவ்வித பலனும் அளிக்கவில்லை. மேலும் அவை அவர்களுக்கு நஷ்டத்தை தவிர அதிகரிக்கச் செய்யவில்லை. அநியாயம் செய்யும் ஓரை பிடிப்பானேயானால் இப்படித்தான் உம்முடைய இறைவனின் பிடி இருக்கும். நிச்சயமாக அவனுடைய பிடி வேதனை மிக்கதாகவும் மிக்க கடினமானதாகவும் இருக்கும். நிச்சயமாக இறுதி நாளின் வேதனையை பயப்படுகிறவர்களுக்கு இதில் அத்தாட்சி இருக்கின்றது. அது மனிதர்கள் யாவரும் ஒன்று சேர்க்கப்படும் நாளாகும். அந்நாள் சாட்சியம் நிலை பெறும் நாளாகும். குறிப்பிட்ட தவணைக்காகவே தவிர அதனை நாம் பிற்படுத்தவில்லை. அந்நாள் வரும்போது அவனுடைய அனுமதியின்றி எவரும் பேச இயலாது. இன்னும் அவர்களில் துர்பாக்கியசாலிகளும் இருப்பர், நற்பாக்கியசாலிகளும் இருப்பார். துர்பாக்கியசாலிகள் நெருப்பில் இருப்பார்கள். அதில் அவர்களுக்கு பெரும் கூச்சலும் அரற்றலும் இருக்கும். உம் இறைவன் நாடினாலன்றி வானங்களும் பூமியும் நீடிக்கும் காலமெல்லாம் அவர்கள் அதிலேயே நிலை பெற்று விடுவார்கள். நிச்சயமாக உம் இறைவன்தான் தான் நாடியதை செய்து முடிப்பவன். நற்பாக்கியசாலிகளோ சுவனபதிகளில் இருப்பார்கள். உம் இறைவன் நாடினாலன்றி வானங்களும் பூமியும் நீடிக்கும் காலமெல்லாம் அவர்கள் அதிலேயே நிலை பெற்று விடுவார்கள். இது முடிவிராத அருட்கொடையாகும். இவர்கள் சடங்குகளை பற்றி நீர் கவலைப்பட வேண்டாம். முன் இவர்களுடைய மூதாதையர் சம்பிரதாயங்களையே இவர்களும் பின்பற்றுகிறார்கள். நிச்சயமாக இவர்களின் பங்கை குறைவின்றி முழுமையாக நாம் இவர்களுக்கு கொடுப்போம். நிச்சயமாக நாம் மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம். அதில் வீணான தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
உமது இறைவனிடமிருந்து முந்திவிட்ட வாக்கு இல்லையென்றால் இவர்கள் மத்தியிலே முடிவு செய்யப்பட்டிருக்கும். நிச்சயமாக இவர்கள் இதை பற்றி சந்தேகத்திலேயே இருக்கின்றனர். நிச்சயமாக அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய இறைவன் அவர்களுடைய செயல்களுக்கு உரிய கூலியை முழுமையாக கொடுப்பான். நிச்சயமாக அவன் அவர்கள் செய்வதை அறிந்தவனாகவே இருக்கின்றான். நீரும் உம்மோடு திருந்தியவரும் ஏவப்பட்டவாறு உறுதியாக இருப்பீர்களாக. வரம்பு மீறி விடாதீர்கள். நிச்சயமாக அவன் நீங்கள் செய்வதை கவனித்தவனாகவே இருக்கின்றான். இன்னும் யார் அநியாயம் செய்கிறார்களோ அவர்களின் பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள். அப்படி செய்தால் நரக நெருப்பு உங்களை பிடித்துக் கொள்ளும். அல்லாஹ்வையின்றி உங்களை காப்பாற்றுவோர் எவரும் இல்லை. மேலும் உதவி செய்யப்படவும் மாட்டீர்கள். பகலின் இரு முனைகளிலும் இரவின் பகுதியிலும் நீங்கள் அல்லாவை நினைவு கூர்ந்து அஞ்சுவதில் நிலைத்திருப்பீர்களாக. நிச்சயமாக நற்செயல்கள் தீச்செயல்களை போக்கிவிடும். சிந்திப்போருக்கு இது நல் உபதேசமாகும். பொறுமையை கடைபிடிப்பீராக. நிச்சயமாக அல்லாஹ் அழகிய செயல்கள் செய்வோரின் கூலியை வீணாக்கிவிட மாட்டான். உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தில் இந்த பூமியில் குழப்பங்களை தடுக்கக்கூடிய அறிவுடையோர் இருந்திருக்க கூடாதா? மிக குறைவாகவே தவிர. அவர்களை நாம் காப்பாற்றினோம். அநியாயம் செய்கிறார்களே, அவர்கள் தங்கள் செல்வச் செருக்கையே பின்பற்றுகிறார்கள். மேலும் குற்றவாளிகளாகவும் இருந்தார்கள். ஓர் ஊராரை அவ்வூரார் சீர்திருத்திக் கொண்டிருக்கும் நிலையில் அநியாயமாக உம் இறைவன் அழிக்க மாட்டான். உம் இறைவன் நாடினால் மனிதர்கள் அனைவரையும் ஒரே சமுதாயத்தவராக ஆக்கியிருப்பான். எனினும் அவர்கள் வீண் தர்க்கத்திலேயே இருப்பவர்கள். உம்முடைய இறைவன் அருள் புரிந்தவர்களைத் தவிர. இவ்வாறே அவர்களை ஆக்கிவிட்டான். நிச்சயமாக நான் ஜின்களிலும் மனிதர்களிலும் யாவரையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன் என்ற உம் இறைவனுடைய வாக்கு பூர்த்தியாகும். தூதர்களின் வரலாறுகளிலிருந்து யாவற்றையும் உம் இதயத்தை திடப்படுத்துவதற்காக உமக்கு கூறினோம். இவற்றில் உமக்கு சத்தியமும் நல்லுபதேசமும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சிந்தனை தெளிவும் இருக்கின்றன.
நம்பிக்கை கொள்ளாதவர்களிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் உங்கள் போக்கில் செயல்படுங்கள், நிச்சயமாக நாங்களும் செயல்படுகின்றோம். நீங்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருங்கள், நாங்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவை அல்லாஹ்வுக்கே உரியது. அவனிடமே அனைத்து காரியங்களும் மீளும். ஆகவே அவனிடமே திரும்புங்கள். அவன் மீதே உறுதி கொள்வீர்களாக. நீங்கள் செய்பவை குறித்து உங்கள் இறைவன் பராமுகமாக இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்.